திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் போற்றித் திரு அகவல். 108 அடி நேரிசை ஆசிரியப்பா. திருச்சிற்றம்பலம். அருந்தமிழடியார் வாழ்வே போற்றி, அருந்தமிழடியார் வாழ்வே போற்றி, பருவரை கையிலை பணியே போற்றி, ஏழிசை ஏழாம் திருமுறை போற்றி, வாழி பூத்தொண்டு வழி வழி போற்றி, திருமுனைப்பாடி திருவெழில் போற்றி, திருநாவலூராதி சைவ போற்றி, திருத்தொண்டர் தொகை அருள் அழகே போற்றி, திருமணர் கோல திருவே போற்றி, அருள் தமிழாதி அந்தணர் போற்றி, அருவி சொற்றமிழ் அருச்சுனை போற்றி, அருள்துறை வள்ளல் ஆகமம் போற்றி, அருமறை தொல்கலை ஆய்ந்தாய் போற்றி, பெருகிய ஞான பேரே போற்றி, குருவே நாவலூர் குடிமை போற்றி, உருகிய யோக உரமே போற்றி, உருத்திர சாதனம் உடைமை போற்றி, உருத்திர சாதனம் உடைமை போற்றி, எமக்கு திணை துணை புகலிடம் போற்றி, இமயத்தின் இதய இன்பமே போற்றி, கமலினி அணிந்திதை கண்டாய் போற்றி, கமழ்ந்த காதல் கருணை போற்றி, தம்பிரான் தோழர் தமிழிசை போற்றி, நம்பியாரூரர் நாமம் போற்றி, உம்பரும் அழைக்க உதித்தாய் போற்றி, கம்பர் எகம்பர் கண்ணே போற்றி, சீரூராரூர் சிட்டா போற்றி, பேரூர் பழன பெருமான் போற்றி, ஊரூர் நந்தமர் ஊரன் போற்றி, காரூர் தானன கருணை போற்றி, நெஞ்சின் உரைப்பே நேயமே போற்றி, நஞ்சை கொணர்ந்த நம்பி போற்றி, பஞ்சி இடபுட்டில் பரிந்துரை போற்றி, செஞ்சொல்லால் நயந்த செய்யுள் போற்றி, முந்தை முதல்வன் முகவுரை போற்றி, வந்த சந்தங்கள் வழித்துணை போற்றி, எந்தை மெய்ப்பொருள் எழிலே போற்றி, சிந்தை சிவஞான செந்நெறி போற்றி, ஊடி பெற்றாய் ஊன்றுகோல் போற்றி, பாடி பெற்றாய் பசும்பொன் போற்றி, தொண்டிசை ஞானியர் தோன்றல் போற்றி, பண்டே அடியார் பரம்பரை போற்றி, வழங்கிலர் சடையனார் வரதம் போற்றி, உளங்குளிர் காதல் ஒன் தமிழ் போற்றி, நரசிங்க முனையர் நன்றி போற்றி, அரண்மனை வளர்ந்த அறமே போற்றி, புத்தூர் மணாளர் புரவியில் போற்றி, அத்தன் தடுத்தார் ஆர்த்தாய் போற்றி, சடங்க வினாச்சியார் சாய்த்தவம் போற்றி. விடங்கர் வீதி விடங்கர் போற்றி. பண்ணார் இசைமலி பாட்டே போற்றி. குண்டையூர் கிழார் கொடை நழம் போற்றி. சுந்தரராடி சுவாதி மீன் போற்றி. மந்திர மாத்தமிழ் மங்களம் போற்றி. அந்தியும் பகலும் அஞ்சு பதம் போற்றி. முந்திசை வினை முடித்தாய் போற்றி. அற்றார் போற்றும் பற்றே போற்றி. கற்றார் காமுறும் கற்பகம் போற்றி. கற்பனை கண்டாய் கழுமலம் போற்றி. பெற்றாய் துறையூர் பெருந்தவம் போற்றி. அடியார் தனித்தொகை அருளினை போற்றி. அடி நமச்சிவாய பதிகம் போற்றி. கடிமலர் தொடை திருக்காட்சி போற்றி. பொடிகொள் பொங்கொழி புனிதா போற்றி. திருவுடைமை பொருள் திருப்பணி போற்றி. உருவலர் பவள ஊர்த்துவம் போற்றி. அருகில் சேரர் ஐயாறு போற்றி. பெருகிய பொன்னி பெருந்துறை போற்றி. வனப்பகையப்பர் வன் தொண்டர் போற்றி. புனலுடை பூவனம் போற்றி போற்றி. ரவி எழுமுன் எழுபூசை போற்றி. பரவி உள்கிய பதமே போற்றி. பித்தனை பாடிய பித்தா போற்றி. சித்தனை பாடிய சித்தா போற்றி. முத்தனை பாடிய முத்தா போற்றி. அத்தனை பாடிய அத்தா போற்றி. பொன்னார் மேனி புலித்தோல் போற்றி. மின்னார் செஞ்சடை மேதகு போற்றி. பண்ணால் பரவிய பத்தி போற்றி. அன்னவனார் ஊரன் அடிமை போற்றி. பூவணி மார்பா போற்றி போற்றி. கோவலர் போல் பசு கொண்டேகு போற்றி. ஆவடு துறையம் ஆதியை போற்றி. நாவடு வேறிய நாவலா போற்றி. சிலந்திய சோழர் செய்தவம் போற்றி. அலமராமாணி அருந்தவம் போற்றி. நலமளி விசயன் நற்றவம் போற்றி. உலகுக்கு அருள் தமிழ் நூற்றவம் போற்றி. கைலை புகுநெறி கற்பித்தாய் போற்றி. ஐராவண மேல் அமர்ந்தாய் போற்றி. உயிர்கள் உய்யவோர் ஒரு சுவை போற்றி. பயிர்வான் போல் பயன் பதிகம் போற்றி. குன்று முத்தாரிட்டு குளத்தில் போற்றி. நின்றியூர் கழுக்குன்றம் நேயம் போற்றி. பாடி பெற்றாய் பசும்பொன் போற்றி. நாடினர் மூவேந்தர் நட்பாய் போற்றி. நங்கை சிங்கடி அப்பா போற்றி. மங்கை சங்கிலி மங்களம் போற்றி. பறவை நாச்சியர் பார்வை போற்றி. நிரம்பிய காவிரி நீர்விழி போற்றி. விறன்மிண்ட நாயனர் விமலம் போற்றி. உரன் பெரும் சீடர் குறும்பர் போற்றி. சிறந்த சேடர் சேரமான் போற்றி. திரள் திருப்பதிகம் தெங்கே போற்றி. அஞ்சை களத்தருள் அச்சன் போற்றி.
அஞ்சை களத்தருள் அச்சன் போற்றி, மஞ்சிடை யானை மாமஞ்சுளம் போற்றி, கைலாய ஞான உலா கருணை சேரர் உயிர் உயர் திருப்பாட்டு போற்றும் உலகமே, உயிர் உயர் திருப்பாட்டு போற்றும் உலகமே. திருச்சிற்றம்பலம். நம்பி ஆரூரர் பெருமான் போற்றி திரு அகவல் நிறைவு. ஏழாம் திருமுறை நூல் பயன் வெண்பா. திருப்பாட்டே ஏழாம் திருமுறை போற்று, திருப்பாட்டே ஏழாம் திருமுறை போற்று, கருணை நம்பி ஆரூரர் கண்டு, கருணை நம்பி ஆரூரர் கண்டு, விரும்பு கரும்பு காய்விட்டு கனியை கையிலை இருக்கும் வாழ்வு, கையிலை இருக்கும் வாழ்வு பூசை செய் சிவபூசையே மாதவம் செய், அகம் செய் புறம் செய் அன்பு செய். எம்பிரான் ஞானாசிரியர் நம்பி ஆரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம்.